ஏய் கையெடுறி. வா சீதா வா. என்ன ராதாக்கா கப்பலே கவுந்த மாதிரி இப்படி கையில தலையில வச்சுட்டு இருக்கீங்க? ஒரு நாள் இப்படி இருக்க மாட்டீங்களே. என்னைய வந்து வந்து சீதா ஏன் இப்படி இருக்க, சீதா ஏன் அப்படி இருக்க, இப்படி இரு அப்படி இருன்னு எனக்கு எவ்வளோ சொல்லுவீங்கக்கா. இன்னைக்கு என்னக்கா ஆச்சு, இவ்வளோ சோகமா கப்பல் கவுந்த மாதிரி இருக்கீங்க? இந்த பேப்பர்லையும் டிவிலையும் நியூஸ் எல்லாம் பார்த்தா என் நெஞ்சே கொலை நடுங்குது. பா, உலகம் எங்க போய்கிட்டு இருக்கு? மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தேடுவதெப்போ தம்பி பயலே அப்படின்னு முன்னாடியே வந்து ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னக்கூட்டி உள்ள பாடல்கள் வரிகள்லாம் கவிஞர்கள் எழுதியிருக்காங்க. அதெல்லாம் இப்ப யோசிச்சு பார்க்க, மனுஷனை மனுஷன் சாப்பிடுறாண்டான்னா மனுஷனையே மனுஷன் கொன்னு சாப்பிடுற அளவுக்கு எல்லாமே நடந்துரும் போல. என்ன ராதாக்கா பயங்கரமா இன்னைக்கு வந்து நீ வந்து நிறைய சொல்லிட்டு இருக்கியே, என்ன ஆச்சு சொல்லு. இல்ல சீதா, இப்படி உட்காரு. இன்னைக்கு ஒரு நியூஸ் நான் பார்த்தேன். என்ன நியூஸ் அப்படின்னா, தெலுங்கானா மாநிலமா, சரியா? தெலுங்கானா மாநிலத்துல ஒரு தாய் 3 குழந்தைங்கள மேலே ஏறி உட்கார்ந்திருந்து மூச்சு அப்படியே வச்சு துண்டை வச்சு மூக்கையும் வாயையும் பொத்தி 3 பிள்ளைகளையுமே கொன்றிருக்கா. நீ கேள்விப்பட்டியா? ஆமா ராதாக்கா, அந்த நியூஸ் சொல்றியா? ஆமாக்கா, நானும் கேள்விப்பட்டேங்க்கா. அந்த லேடிக்கு வந்து வயசு 30ஆம் பார்த்துக்கோ. அவருடைய ஹஸ்பண்டுக்கு வந்து 50 வயசாம். அவருக்கு வந்து 2ஆம் தாரமா, மனைவி வந்து பிரசவத்துல இறந்து போயிட்டாங்களாம். ஸோ 2ஆம் தாரமா வந்து இந்த பொண்ணு வந்து 12th முடிச்ச உடனே இந்த பொண்ணை வந்து 18 வயசுல கல்யாணம் பண்ணியிருக்காரு. சரியா? அப்புறம் வந்து ஏழ்மையா இருந்திருக்கும் போல கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனா 3 குழந்தைங்க, 2 ஆண் குழந்தைங்க, ஒரு பெண் குழந்தை. நல்லா தான் லைஃப்லாம் போயிருக்கு. நல்லா தான் என்ன பண்ணியிருக்காங்க, வாழ்ந்திருக்காங்க. எந்த ஏஜ் டிஃப்ரென்ஸ் அப்படின்லாம் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரலையா, நல்லா வாழ்ந்திருக்காங்க. ஆனா என்ன ஒண்ணு நடந்துச்சு தெரியுமா ராதாக்கா? நானும் படிச்சேன் சொல்லு. அதான் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த அலுமினிஸ் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் மீட்டிங் போடுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மீட்டிங் போட்டிருக்காங்க. சரியா? அந்த மீட்டிங்ல அந்த லேடி கூட படிச்ச பையன் வந்து என்ன பண்ணியிருக்கான், அந்த இதுக்கு எல்லாருமே 10th standard படிச்சவங்க எல்லாருமே ஊர்ல வந்து வந்திருக்காங்க. ஸோ இவங்க அந்த ஸ்கூல் படிக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அந்த ஏஜ்ல வந்து ஒரு இன்ஃபாக்சுவேஷன் இருந்திருக்கு இல்லையா? அந்த மாதிரி இவ இன்ஃபாக்சுவேஷன் இருந்த அந்த பையனும் வந்திருந்திருக்கான். ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா பேசியிருக்காங்க. நம்பர்ஸ்லாம் பரிமாறியிருக்காங்க. சரியா? அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே அந்த மெசேஜ் பண்றது, கால் பண்றது இதெல்லாமே இருந்திருக்கு. அதுதான் நம்ம வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க. "ஊசி இடம் குடுக்காம நூல் நுழையாது" அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி முந்தி முந்தி சொல்லுவாங்க. சரியா? அப்ப அது மாதிரி நம்ம வந்து என்னதான் நம்பர் வாங்குனாலும், நம்ம WhatsAppல என்னென்னதான் பேசினாலும், ஒருத்தவங்க வந்து நம்மட்ட தப்பா பேச வாராங்களா, கரெக்ட்டா பேசுறாங்களான்னு நம்மளுக்கு வந்து என்ன பண்ண முடியும்? கெஸ் பண்ண முடியும். அப்படித்தானே? அப்ப அதிலிருந்து நம்ம என்ன பண்ணிரலாம், அவங்கள வந்து பிளாக் பண்ணணுமா? என்ன பண்ணணும்னு நம்ம மனசு வந்து முடிவு பண்ணும். அவங்க பேசுறது நம்மளுக்கு புடிச்சிருந்தா தான் நம்ம அடுத்த லெவலுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அந்த வேலைய வந்து நம்ம செய்வோம். அப்படி இவங்க 2 பேருக்குமே நல்லா பழக்கமாயிருக்கு. ஸோ வந்து அந்த பையன்ட்ட சொல்லியிருக்கா, என்னைய வந்து நீ கல்யாணம் பண்ணிரு. ஏன்னா அந்த பையனுக்கு வந்து கல்யாணம் முடியாம இருந்திருக்கு. அப்ப அந்த பையன் என்ன சொல்லியிருக்கான், என்னுடைய தங்கச்சிக்கு வந்து மேரேஜ் ஆன பின்னாடி நான் வந்து உன்னைய வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன். அப்ப அதுக்கு வந்து உன்னுடைய ஹஸ்பண்டும், உன்னுடைய குழந்தைங்களும் வந்து என்ன பண்ணக்கூடாது, உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதையுமே இவ என்ன பண்ணியிருக்கா, பார்த்தா ஆஃப்டர் ஆல் ஒரு 3 மினிட்ஸ், 5 மினிட்ஸ் ஒரு ஆசை. இந்த ஒரு கேவலமான ஒரு ஆசைக்காக இவ என்ன பண்ணியிருக்கா, 2 பேரும் சேர்ந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து நைட் ஷிஃப்ட் வேலைக்கு வந்து வாட்ச்மேன் அவரு நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போயிட்டாரு. 3 குழந்தைங்களும் வந்து சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருந்திருக்காங்க. இவ என்ன பண்ணியிருக்கா, அந்த குழந்தைங்கள வந்து டவல் இருக்கு பார்த்தீங்களா? டவல வந்து மூஞ்சையும் வாயையும் இப்படி பொத்திட்டு, அப்ப அந்த குழந்தை கைய கால ஆட்டும்ல, கைய கால ஆட்டுறதுக்கு பதில் அந்த மேல குழந்தை மேல ஏறி உட்கார்ந்து இருந்திருக்கா. சரியா? மூத்த பையன் 12 வயசாம். 2வது குழந்தை பெண் குழந்தை 10 வயசு. அடுத்து ஒரு 8 வயசுல ஒரு பையன். 3 குழந்தைங்க. 3 குழந்தைங்களையும் மூச்சு திணற அடிச்சு கொன்றுருக்கா. ஒரு நிமிஷம் கூட இந்த 12 வருஷமா அப்ப அந்த குழந்தைங்கள வந்து இவ என்ன நீ வளர்த்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே ஒரு துளி கூட, அப்ப அவ வளர்த்ததும் எப்படி இருந்திருக்கும் பார்த்துக்கோங்க. நம்ம அப்படிதான் நினைக்க வேண்டியிருக்கு. துளி கூட இல்லாம கொன்னுட்டு அவனுக்கும் கால் பண்ணி கொன்னுட்டேன்னு சொல்லிட்டா. சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, தயிர் சாதம் குடுத்தேன். தயிர் சாதத்துல ஃபுட் பாய்சன் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு, இவளும் வயிறு வலிலாம் வந்த மாரி நடிச்சிருக்கா. நடிச்சுட்டு ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி, எனக்கு இப்படி ரொம்ப முடியாம வருது. குழந்தைங்களும் சாப்பிட்டுட்டு ஒரு மாரி கிடக்காங்க அப்படின்னு இருக்கா. ஹஸ்பண்ட் அங்கருந்து பதறி அடிச்சு ஓடி வந்திருக்காரு. பதறி அடிச்சு ஓடி வந்து பார்த்தா, ஒய்ஃப் வந்து துடிச்சிட்டு இருக்கிற பார்த்துட்டு, அவரு குழந்தைங்கள பார்த்தோன்னா வாயில நுர தள்ளி குழந்தைங்க இறந்து போச்சுன்னு தெரிஞ்சுட்டு, நம்ம ஒய்ஃபையாவது காப்பாத்தணும் அவர் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்திருக்காரு. அங்கருந்து போலீஸும் வந்திருக்காங்க. போலீஸ் வந்து அப்போ உங்க ஹஸ்பண்டுக்கு மட்டும் ஒண்ணும் ஆகலையா நைட் சாப்பிடும்போதுன்னு கேட்கும்போது, அவரு பருப்பு சாதம் சாப்பிட்டாரு. நான் மட்டும் தான் தயிர் சாதம் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காக்காம். அந்த ஆள அவங்களும் என்ன பண்ணிட்டாங்களா, நம்பிட்டாங்க பாத்துக்கோ. நம்பிட்டு அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு வந்து யோசனை வந்துட்டே இருந்திருக்கு. சரி ஓகே, குழந்தைங்க சின்ன குழந்தைங்க, ஸோ போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ண போயிருக்கும்போது, அங்க தெரிஞ்சிருக்கு, குழந்தைங்கள் வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு செத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடி பாவி! இப்படியும் தாய்கள்லாம் இருக்காங்க பாத்தியா சீதா!
நீயும் பாரு, நீ மட்டும் இல்லை, உன்ன மாதிரி எத்தனை தாய்மார்கள், எத்தனை தாய்மார்கள் தான் சுய சந்தோஷத்தெல்லாம் இழந்து பிள்ளைகளுக்காக கணவன்கிட்ட அடி வாங்கி மிதி வாங்கி குடிச்சு வேலைக்கு ஒழுங்கா போகாம தகாத உறவு என்னென்னலாம் வச்சுக்கிட்டு இருக்கிற ஹஸ்பண்ட்மார் கூட எத்தனை பேர் பாரு. என் லைஃபையும் எடுத்துக்க, அக்காவும் பாரு எப்படி வாழ்கிறேன் இன்ன வரைக்கும் பிள்ளைகளுக்காகத்தானே அவர் கூட இருந்து, நம்ம தனியாக போயிட்டா நம்மளை நாலு பேர் நாலு விதமாக பேசையும் செய்வான், நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு லைஃப் அமையாதுன்னு நானும் எப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ நல்ல தாய்மார்களுடைய வாழ்க்கைலாம் இப்படி தான் ஆகுமா? இல்லை இவளுகளை தான் தாயின்னு சொல்லுவாங்களா? எனக்கு என்னன்னே தெரியல. ஆல்ரெடி பாத்தியா, ஆல்ரெடி சீதா ஒரு எத்தனை வருஷம், ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி, ஆமாம் 4-5 வருஷம் இருக்கும். அப்பவும் இப்படித்தான் பிரியாணிக்கு அபிராமின்னு ஒருத்தி பச்சை குழந்தைங்களை 2 பேரையும் அப்படித்தான் விஷம் வச்சு கொண்டு இன்னைக்கும் ஜெயிலில் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கிற தாய்மார்கள் மத்தியில் அதே மாதிரி புள்ளிய அப்படின்னாலே புள்ளைகளை வந்து பக்கத்தில் நாட விடாத தாய்மார்களும் எத்தனையோ பேர் இருக்காங்க. உன் வாழ்க்கையெல்லாம் பாரு சீதா, நீ வந்து எவ்வளோ பண்ணின பிள்ளைகளுக்காக பிள்ளைகளுக்காக பிள்ளைகளுக்காகன்னு செத்து இன்னைக்கு வந்து உன் குடும்பத்தையும் நீ இழந்து, அண்ணன் தம்பி எல்லாரையும் இழந்து, தாய் தகப்பன் எல்லாரையுமே நீ இழந்து நீ இன்னைக்கு தனிமரமாக நீ உட்கார்ந்துருக்க. ஒரு நோய் நொடினா கூட வராத அளவுக்கு உனக்கு வந்து நீனும் இப்படி பிள்ளைகளை பெற்று வச்சிருக்க. என்ன செய்ய பாரு, உன் வாழ்க்கையும் இப்படி ஆயிற்று. எனக்கு ஒன்னைய நினச்சா ரொம்ப வருத்தமாக இருக்கு சீதா, என்ன செய்ய? சீதா ஒன்னே ஒன்று சொல்கிறேன், நீ நல்லா கேட்டுக்க சரியா? நீ வந்து உன் ஹெல்த்தை நல்லா பாரு, நல்லா சாப்பிடு. இந்த பாரு ஆள் மறுபடியும் உனக்கு வந்து நான் நேற்றுலேருந்து ஃபீவர், தடுமம் பிடிச்சி போய் இப்படி போய் நீ இருந்துகிட்டு இருக்க, மூக்கெல்லாம் அடைச்சி போய் உன் பேச்சிலே தெரியுது சரியா? அதனால இதெல்லாமே நீ கண்டுக்காத, இப்படி தான் நடக்கும். இப்பவும் மறுபடியும் கூட பார்த்தேன் நான், என் பொண்ணு நேற்று சோலோ ட்ரிப்பு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கா. ஒன்றுமே நம்ம தப்பு சொல்கிறதுக்கு இல்லை, பண்ணட்டும் போட்டும் வைக்கட்டும். இப்போ வந்து சமூகம் எவ்வளோ சீர்கெட்டு கிடக்கு தெரியுமா சீதா? நீ படித்தவா, உனக்கு நான் சொல்லணும் இல்லை, அவ்வளோக்குள்ள சமூகம் சீர்கெட்டு போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. எந்த துறையில வந்து எப்போ என்ன நடக்குன்னு, பெரிய பெரிய டாக்டருக்கா இருக்கட்டும், அவ்வளோ பாதுகாப்பான டாக்டருக்கு எவ்வளோ எவ்வளோ இடங்கள்ல உடனே ஒரு இதை மட்டும் வந்து நம்ம நாட்டில் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி எவ்வளோ எவ்வளோ இதில் ஒரே ஒரு இடத்துல நடக்கிறத மட்டும் சொல்லக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கிடையாது. சினி ஃபீல்டு எவ்வளவோ ஃபீல்டுகளில் பூரா எவ்வளவோ இருக்குது. அதுவும் சாதிக்கணும் அப்படின்னு நினச்சா தனியாக பின்னால் ஒரு பேக்ரவுண்ட் இல்லாமல் உன் வீட்டில் அப்பன்னு ஒருத்தன் சுற்றிக்கிட்டு திரிவான, அவனை கூட்டிகிட்டு போக வேண்டியதானே. அது என்ன சோலோ ட்ரிப்பு? சோலோ ட்ரிப்பு அடுத்த வீட்டில் போய் அடுத்த வீட்டில் போறியே, இல்லை அந்த பிள்ளைங்க வந்து நம்மளுக்கு கூட வருதா? கிடையாது. அப்போது எதுக்காக சும்மா இருக்க அந்த ஆளை கூட்டிகிட்டு போடி? இப்போ நம்ம அதை ஓப்பனாக கூட பேச முடியல. சீதா நீ பேசுறியா பாரு, உன்னால் பேச முடியுதா? நீ விக்கி தவிச்சுக்கிட்டு ஒவ்வொரு நேரமும் நீ வந்து ஃபீல் பண்ணி என்கிட்ட சொல்லி அழும்போது எனக்கு மட்டும்தான் தெரியும் சரியா? அதனால் இந்த மாதிரி பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து பட்டாத்தான் தெரியும். இந்த மாதிரி பணம் பணம் பணம்னு பணப்பை எடுத்து உன் குடும்பமே இன்னைக்கு வந்து நாசமாக ஆகி நீ தெருவில் நின்ன மாதிரி நின்றுக்கிட்டு இருக்க. எப்படி இன்னைக்கு நீ இந்த ஃபீல்டில் விடாமல் இருந்திருக்கலாம்ல? அன்னைக்கே உன் தம்பி உங்கள் அப்பாலாம் சொல்லும் போது இதில் ஆட விடாத பாட விடாத இது வேண்டாம் அப்படின்னாங்களே, உட்டியா? அக்கா அதை சும்மா இருக்கா, பழைய விஷயங்கள்லாம் ஞாபகப்படுத்தாதக்கா, எல்லாமே.
நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம பிள்ளைய நம்மளை வந்து நல்லா பார்த்துக்கிடும், நம்மளை வந்து யார் முன்னாலையும் விட்டு கொடுக்காது அப்படின்னு தானக்கா நான் பார்த்தேன். சும்மா இரு, விட்டு கொடுக்காதுன்னு தான் நீ பார்த்த. இன்னைக்கு நீ என்ன நிலைமையில வந்து நிக்க? இன்னைக்கு என்ன நிலைமையில வந்து நிக்க? 4 ஜென்மங்கள் நின்னுக்கிட்டு போயிட்ட, எங்கெங்கேயோ போயிட்ட அப்படிங்கிறதையும், நான் வயிறு எரிஞ்சா ஜெலுசில் குடி அப்படிங்கிறதையும் எத்தனை பேர் ஒண்ணு இன்னைக்கு வந்து கலாய்ச்சிக்கிட்டு திரியிறாங்க. நம்ம பிள்ளைங்க நல்லா வாழணும் அப்படின்னு நினைக்கிற ஒரே ஜீவன் தாய் மட்டும்தான். அப்ப இந்த இருக்காளுக பாரு, இந்த மாதிரி தாய்மார்கள் தான் பிள்ளைகளை கொன்னுட்டு நாடகம் ஆடி மூச்சு திணற வச்சு அந்த பிள்ளைங்க எவ்வளவு துடிச்சிருக்கும், எப்படி கொண்டிருக்கா. அப்ப இப்படிப்பட்ட தாய்மார்களுக்கு தானே இன்னைக்கு வந்து இந்த நாட்டுல வந்து அம்மாங்கிற வேஷத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காளுக. உண்மையா வாழ்ந்தவளுக்கு ஒண்ணுமே இல்லாம போச்சே. சீதா, சீதா, நான் சொல்றேன்னு வருத்தப்படாத சீதா. என் மனசுல உள்ள ஆதங்கம் தாங்க முடியல. உன்ட சொல்லணும், உன்ட வந்து நான் கேட்கணும்னு நினைப்பேன். ஆனா நான் கேட்டா நீ வருத்தப்பட்டுருவியோ அப்படின்னு தான் உன்னைய பார்த்துட்டு நாங்க வந்து கேட்காம போவோம். கொஞ்சமாவது கொஞ்சமாவது நம்மளால இப்படி நம்ம குடும்பமே அழிஞ்சு நாசமா போய் இன்னைக்கு இப்படி நிக்குதே. அந்த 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 வாழ்க்கை, பையன் வாழ்க்கை எல்லாமே போன மாதிரி தான். எல்லாமே போய் ஒரு விஷயத்துக்கு ஒரு விஷயத்துக்கு எத்தனை எனக்கு சொல்ல முடியல. நிறைய விஷயங்கள் வெளியே சொல்ல முடியல பார்த்துக்கோ. சொல்ல முடியாத அளவுக்கு கதைகள் எத்தனை நடந்து போயிருக்கு. ஒரு பொம்பளை, அதாவது அந்த காலத்துல சொல்லுவாங்களாம், பெண் புத்தி பின் புத்தி அப்படின்னு. அப்ப பெண் புத்தி பின் புத்தினா அது தப்பான அர்த்தம் கிடையாது. என்ன தெரியுமா? பெண் அப்படிங்கிறவள் வந்து பின்னால இப்போ ஒரு காரியம் வந்து நம்ம சொல்றோம்னா பின்னால இந்த காரியம் வந்து எப்படி நடக்கும், இந்த செயல் செஞ்சா இந்த காரியம் பின்னால எப்படி நடக்கும் அப்படிங்கிறத முன்னக்கூட்டியே சொல்றவ தான் பெண்ணா. அதனாலதான் பெண் புத்தி பின் புத்தி, பின்னால் வருபவற்றை முன்னால் உரைப்பவள் அப்படின்னு சொல்றதுனாலதான் வந்து பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அதனால எந்த குடும்பத்துல கணவனும் மனைவியும் உட்கார்ந்திருந்து பேசி எது நல்லது அப்படின்னு நினைச்சு பேசுறாங்களோ சீதா, அந்த குடும்பம் தான் சீதா விளங்கும். இன்னைக்கு வந்து அதுக்கு வந்து எப்படியெல்லாம் பிள்ளைகளை வந்து நல்லா நிறைய சுதந்திரம் கொடுக்கணும்னு ஒன்னிய மாதிரி நாங்க கொடுக்கணும்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு உன் வாழ்க்கையை பார்த்தே நாங்க கொடுக்க கூடாது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இன்னைக்கு உன் வாழ்க்கை வந்து ஒரு பாடமா வந்து ஆயிற்று. வருத்தப்படாத சீதா. நீ வந்து திருப்பி திருப்பி ஃபீல் பண்ணணும்னு நினைச்சு சொல்லல. அக்காவுடைய மனசுல உள்ள ஆதங்கத்தெல்லாம் நான் சொல்றேன். சரியா? சொல்றதையும் வந்து நீ உணர்ந்துக்கோ உண்மைக்குமே. சரியா? அதனால எல்லாத்தையுமே அளவோட தான் வச்சுக்கிடணும். எல்லா துறையிலையும் பெண்கள் சாதிக்கட்டும். என்னென்ன துறையெல்லாமோ நிறைய இருக்கு. சரியா? அதுல ஆபத்து அப்படிங்கிற ஒண்ணும் இருக்கின்றது. அப்ப அதுல வந்து நம்ம என்ன பண்ணணும்? நம்ம அதுல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கர்ணம் தப்புனா மரணம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தியா? அதே மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து என்ன பண்ணணும்? கவனத்தோட இருக்கணும். அதுக்கு தாய் அப்படிங்கிற ஒரு அச்சாணி, ஒரு குடும்பத்தினுடைய அச்சாணி, ஆணிவேர் வந்து தகப்பன் அப்படின்னாலும் ஒரு வண்டியோட சக்கரங்கள் 2 வேணும். அந்த வண்டி சக்கரத்துல ஒரு சக்கரம் பெருசு, ஒரு சக்கரம் சிறுசு இருந்தா அந்த வண்டி என்ன பண்ணாது?
ஓடாது, நிலை தடுமாறி கீழே விழுந்துரும். சரியா? அதே மாதிரி அந்த வண்டியிலோட சக்கரத்துக்கு அச்சாணி அப்படின்னு ஒண்ணு இருந்தாதான் அந்த கணவன்கிற ஒரு வண்டி வந்து மாட்டு வண்டி இப்படி ஓட்டும் போது அந்த அச்சாணியை வந்து உருவிட்டோம் அப்படின்னா மொத்தமாவே எல்லாருமே வந்து உளுந்துருவோம். அதே மாதிரிதான் அச்சாணியான ஒன்றை வந்து இன்னைக்கு சரிச்சு போட்டு அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஆளுக்கு ஒண்ணா கையில எடுத்துட்டு எல்லாரும் அவங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கைங்காங்க. இன்னைக்கு உன்னுடைய லைஃப் என்னவா ஆகியிருக்கு பாரு. நீ வந்து நாங்க சொல்லலாம், நீ சம்பாதிக்க, நீ அப்படி இரு இப்படி இரு, நீ ஹாப்பியெல்லாம் தேடி போன்னு நாங்க சொல்லிடலாம். ஆனா அந்த இடத்துல நீ படுற பத்தியா பாடு. நீ வந்து இந்த கொன்றுக்கால்கள்ல இந்த மாதிரி ஒரு தாயா வந்து நீ இருந்திருந்தியனாலோ அவளுடைய அந்த சந்தோஷத்துக்காக அந்த 5 நிமிஷம் சந்தோஷத்துக்கு காம வெறி பிடிச்சு அந்த பிள்ளைகளை அழிச்சா பாரு, அந்த மாதிரி ஒரு தாயா நாங்க வந்து உன்னைய பார்க்கல. சரியா? நீ எப்படி இது பண்ணேன்னு எங்க எல்லாருக்கும் தெரியும். அப்போ நாங்க இன்னைக்கு வந்து உனக்கு வந்து ஒரு தைரியம் கொடுக்கணும். ஏன்னா நீ வந்து துவண்டு போயிருக்க. அப்ப அந்த நேரத்துல வந்து நீ வந்து அது என்ன செஞ்சிடக்கூடாது, நீ மேலும் மேலும் கீழே ஆயிடக்கூடாதுன்னு நாங்க வந்து என்ன பண்றோம்னா உன்னைய வந்து நாங்க ஒரு ஊக்கம் இருந்தா உனக்கு நாங்க இருந்து ஒரு டானிக்கா இருந்து உன்னை நான் வந்து நான் இது படுத்துறோம். ஆனா அந்த வாழ்ந்த வாழ்க்கை இருக்கு பத்தியா உனக்கு, அந்த 24 25 வருஷமா நீ வாழ்ந்த வாழ்க்கை, அந்த பிள்ளைகளை நீ கஷ்டப்பட்டு பெத்து எல்லாத்தையுமே நாங்க பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு நாள் நீ அந்த பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்ட, சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம உங்க அப்பா அம்மாவை தேடி எப்படி போன, உன் தம்பிமாரை தேடி எப்படி போய் நீ பிள்ளைகளெல்லாம் வளர்த்த, சரியா? இது எல்லாமே நாங்க வந்து பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருந்திருக்கோம் இவளை. அதனாலதான் இந்த மாதிரி நியூஸையும் பார்க்கும்போது இப்படிப்பட்ட தாய் இருந்திருக்காள், இப்படிப்பட்ட தாய் இருந்து இன்னைக்கு வந்து இந்த தாய் வந்து இப்படி தனியா இருக்காளேன்னு உன்னைய பார்க்கும்போது வேதனையா தான் இருக்கு. சரியா? பணம் அப்போ இந்த வேலையால தான் நீ இப்ப பார்க்க பத்தியா, இந்த வேலையால தான் நீ வந்து உன் பிள்ளைகளெல்லாம் ஒரு நல்ல பொசிஷன்ல தூக்கி வச்சு இந்த பிள்ளைகளுக்கு தேவையான எல்லாத்தையும் ஆடம்பரமான வாழ்க்கையை பெரிய பெரிய இடத்துல கொடுக்குற மாதிரி ஆடம்பரமான வாழ்க்கையை நீ கொடுத்துட்ட. ஒரு பொருளை வாங்குறதுக்கு கஷ்டப்பட்டு வாங்கணும், கஷ்டப்பட்டு அது இஷ்டப்பட்டு கேக்குது அப்படின்னா கஷ்டப்பட்டு அதை வாங்குற அளவுக்கு வைக்கணும். நீ ஆனா அப்படி வைக்கல. சரியா? அது வந்து ஃபர்ஸ்ட் உன் மேல தப்பு. சரியா? அதை நீ நல்லா உணர்ந்துக்கோ. அதே மாதிரி அந்த கல்யாணம் சின்ன வயசுல பண்ணி வச்சது எல்லாமே வந்து உன்னுடைய தப்பு. இருந்திருந்தா இன்னைக்கு காலை சுத்தி சுத்தி பிள்ளைன்னு உன்கிட்ட வந்து இருந்திருந்திருக்கும் அம்மா அம்மான்னு. அதனால எல்லாமே நீ கூமுட்டத்தனமா பண்ணிட்டு இன்னைக்கு வந்து நீ தனிமரமா நீ வந்து உட்கார்ந்து இருந்துட்டு ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நிமிஷமும் நீ அழுது அழுது நீ நோயை வந்து இழுத்துக்கிட்டு இருக்க. அழாத அழாதன்னு நானும் உன்னை 1000 தடவை சொல்லிட்டு இருக்கேன். நீ அழுது அழுது அந்த நோயை இழுத்துக்கிட்டு அலையிறா. சரியா? அதனால இன்னும் பாரு, இன்னும் ஆப்ரேஷன் பண்ணணுங்க, என்னெல்லாம் நீ பண்ணணும்னுட்டு இருக்க. கடவுள் வந்து வச்சபடி நடக்கட்டும். சரியா? நீ வந்து கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கோ. இந்த இடத்துலயும் வந்து தவறான ஒரு விஷயம் நடந்தாத அளவுக்கு என் குடும்பத்தை பேணி காத்துக்கிடுங்க ஐயான்னு பாத்துக்க அப்படின்னு நீ கடவுள்கிட்ட வேண்டிக்க. வேற உனக்கு என்ன சொல்ல? நான் தனியா இருந்தேன், எல்லாருக்கும் தெரியுமா நீ எத்தனை நேரம் வந்து உன்னை இங்க வந்து வீடு தேடி வந்து அடிக்க வந்து போலீஸ் ஆகி கேஸ் ஆகி என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு இங்க. அதெல்லாமே நம்ம எல்லாத்தையும் வெளியே சொல்லிட்டு இருக்க முடியுதா? கிடையாது. அதை நீ எவ்வளவு விஷயங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க, உன் நெஞ்சுக்குள்ள அப்படியே வச்சு நீ அடைச்சிக்கிட்டு இருக்க. இந்த பள்ளிக்கூடம்னு ஒண்ணு போகலன்னா நீ வந்து எப்பவுமோ வந்து ஹார்ட் அட்டாக் வந்து செத்துருப்ப. நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். உன் காலை நேத்து தான் தொட்டு பார்த்தேன், மரக்கட்டை கால் மாதிரி இருக்கு. இந்த மரக்கட்டையில வந்து கால் செஞ்சிருப்பாங்க பாரு, அந்த மாதிரி கால் இருக்கு. அப்போ இதெல்லாம் நீ வந்து எப்படி ஜீரணிச்சுட்டு இருக்க அப்படின்னு எனக்கு தெரியல இவள. சரிக்கா விடுங்க.
உங்கள் எல்லாருடைய ஆறுதல் தான்க்கா என்னைய வந்து தூக்கி வழி நடத்திக்கிட்டு இருக்கு. அதை நினச்சி காலத்தை அப்படியே ஓட்டிடுது. இந்த மிக்கலையை வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல வழியை காமிப்பாருன்னு தான்க்கா நான் எல்லாமே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த பாருங்கள், இந்த பியாதியில் போவா அப்படி கோவம் வருது. இப்படி வந்து இந்த பிள்ளையில பண்ணியிருக்கா. இதே மாதிரி நம்ம டெய்லி நியூஸில் பார்க்கோம். அப்படி நடக்கு, இப்படி நடக்கு, கொலை, எப்பா நியூஸ் பேப்பரையும் இதையும் திறந்தே பார்க்க முடியல. அப்படித்தானே நண்பர்களே? அதனால் பிள்ளைகளை அனுப்புறீங்களா? எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்ச இதில் விடுறீங்களா? தாய் அம்மா தாய் தகப்பன் ரெண்டு பேரும் உட்கார்ந்துருந்து பேசி எல்லா வீட்லேயுமே அப்படி தான் வந்து பண்ணுவாங்க. நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. எந்த மாதிரி ஒரு அளவுக்கு இல்லாத ஃப்ரீடம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் கொடுத்து இன்றைக்கி இப்படி உட்காந்துட்டு இருந்தேன். என்ன மாதிரி யாரும் இது பண்ணாதீங்க, சரியா? ரொம்ப 2-3 நாளாக வந்து பயங்கர தடுமம் பார்த்துக்கோங்க. தடுமம் பிடிச்சி மண்டை எல்லாம் பயங்கரமாக குத்துது. மழை நல்ல மழையாக, அந்த மழையில் கொஞ்சம் நனைஞ்சிட்டேன். அதனால் தனிமையின் உண்மை கொடுமையும் நம்ம வாழ்ந்த விதம் வளர்த்த விதம் எல்லாமே நம்ம நினைக்கும் போது நம்மளுக்கு கஷ்டத்தை தான் கொடுக்குது. நீங்கள் நினைக்கலாம், ஏம்மா இன்னும் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் இது பண்ணுங்கன்னு. தயவுசெய்து மனசுங்கிறது உள்ள உள்ளது தானே. நான் இது பண்ணாலும் உள்ள உள்ளது எனக்கு எப்படி உங்கள்கிட்ட சொல்லன்னு தெரியல. காலம் பதில் சொல்லும்.